அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து ஒரு முக்கியமான சித்தர்கிட்ட இருக்கேன். எப்பப்பெல்லாம் இந்த ஏரியாவில் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் எந்த சைடில் போனாலும் இந்த சித்தரை வணங்கிட்டு போனோம்னா போகிற காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும். நீங்கள் ஒரு முறை டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. அதாவது திண்டிவனம் டோல்கேட்லேருந்து கரெக்டாக ஒரு 7-8 கிலோமீட்டரில் இந்த மகானுடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. அதாவது எறும்புக்காக தன்னுடைய உடம்பை தந்த ஒரு மகான். இந்த இடத்துல வந்து நீங்கள் வணங்கிட்டு போனால் போகக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். இப்போ பணத்தை நோக்கி போனீங்கன்னா பணம் கிடைக்கும், நிம்மதி நோக்கி போறீங்கன்னா நிம்மதி கிடைக்கும். நீங்கள் போகக்கூடிய வண்டியிலேருந்து எல்லாமே வந்து ஐயா கூடவே இருந்து காத்து ரட்சிப்பார், அருள் புரிவார் அப்படின்ற நம்பிக்கை. இந்த மகானுடைய பெருமைகளை அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறணும் அப்படின்றதுக்காக சித்தர்களுடைய அற்புதங்கள் உங்களுக்கு தெரியும். அவங்க நினைக்காம நம்ம வருவதற்கு வாய்வே இல்லை, நமக்கு வாய்ப்பே இல்லை இங்க வர்றதுக்கு. அதனால வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ஃபுல்லா சர்ப்பங்கள் தான் இந்த இடத்துல. ஐயா, நம்ம ஐயாவுக்கு எந்த வகையான சக்திகள் உண்டு?
ஐயாவுக்கு வந்து எல்லாமே ஃபுல் பவர். எதை பற்றி அவர்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதனாக இருந்து கடவுளானவர். ஒவ்வொரு மனிதனும் உள்ளத்தில் சிவன் வாழ்கிறார்.
ஐயா வந்து பணத்தை பார்த்தா பேப்பர்னு வரா, காகிதம்னு வரா, குப்பைன்னு வரா.
குப்பை.
ம்
அந்த காசுக்கு அவருக்கு ஆசையே கிடையாது.
ம்
அதாவது வந்து ஆறாவது அறிவு.
ஆ
ஒவ்வொரு மனிதனுக்கும் 6 அறிவு.
ஆ
மனிதன் வாழறதெல்லாம் இந்த 3 அறிவு 4 அறிவு தான் வாழ்ந்துன்னுக்கிறான்.
ஆ
ஐந்தாவது அறிவுக்கு போனால் ஒரு குடும்பம் நன்றாக பசியில் வாடுவது ஐந்தாவது அறிவு பார்க்காது. ஒரு மனிதன் உடலில் துணி இல்லாமல் இருக்கிறத பார்க்காது.
ஆ.
ஐயோ வயசானவர் வராரு, அவருக்கு சாப்பிட்டாரா இல்லையா, ஒரு 2 இட்லி வாங்கி கொடுக்கணும். மனமானது புனிதமாகும். ஐந்தாவது அறிவு.
ஐயா, இப்ப இந்த ரோட்ல எத்தனையோ பேர் போறாங்க, எத்தனையோ பேர் வர்றாங்க. யாருக்கு அழைப்பு இருக்கோ அவங்க தான் வர முடியும்.
ஆமாம் தான் வர முடியும்.
ஆ
சித்தர் சமாதிக்கெல்லாம் வந்து அவங்க அழைப்பு இருந்தால் தான் வர முடியல, வர முடியாது.
ஆ ஆ
ஆனால் இந்த ஐந்தாவது அறிவு அந்த எண்ணங்கள் படை மனம் புனிதமாகும்.
ம் ம்.
ஆறாவது அறிவு போகும்போது உன் உடலில் இருக்கிற துணி அவரது கூட உனக்கு தெரியாது.
ஐயா, இப்ப மது பழக்கத்துல இருக்கிறவங்க ஐயா கிட்ட வந்தா என்ன ஆகும்?
மது பக்கத்தில் இருக்க குடிக்காத அளவுக்கு கயிறு கட்டுற, அவங்க குடிக்க மாட்டாங்க.
ம் ம்
கயிறு கட்டின்னு ஐயா என் குடும்பம் நல்லா இருக்கு, நான் குடிக்கிறது இல்லை இனி அப்படின்னு சொல்லிட்டு கயிறு கட்டின்னு போகிறாங்க.
ம்
வந்து கயிறு கட்டுவேன். யாருக்கிட்டையும் காசுக்கு சேர்த்து வாங்க மாட்டேன்.
ம்.
எல்லா விசேஷமும் மக்கள் தான் வந்து செய்வாங்க. எனக்கே சாப்பாடு போகிறது மக்கள் தான்.
ஐயா, இப்ப திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத ஒரு தொகை யாராவது வச்சுட்டு போயிருக்காங்களா?
இதான் இதுவரையிலும் யாருமே வச்சது கிடையாது.
ம்.
வைக்கிறதுக்கும் நாங்கள் அனுமதி கிடையாது. எல்லாமே அவங்க கையாலே நடக்கட்டும். கோயில் கட்டுறதா இருந்தாலும் சரி, அன்னதானம் பண்ணுறதாலும் சரி, அவங்களே வாங்கி வந்து கொடுத்துருவாங்க.
இப்ப என்னென்ன ஜீவராசிகள் இந்த இடத்துல பார்க்க முடியும்?
எல்லா ஜீவராசியும் பார்க்கலாம் ஐயா.
ஆ.
எல்லா ஜீவராசியும் நடமாடுது.
ம்
மகானுக்கிட்ட எறும்பு, பாம்பு, நண்டத்தில் தேள், காக்கா, பூரா, என்ன அப்புறம் வந்து முயல், மயில், எல்லா ஜீவராசிகளும் இந்த இடத்துல இருக்குது.
இப்போ சில நேரத்துல அந்த தெய்வத்தை சுத்துறது உண்டா?
ஐயாவை சுற்றி வரும். எல்லா ஜீவராசிகளும் ஐயாவை சுற்றி வரும். கண்ணால் பார்த்துருக்கோம். எந்த ஒரு இடத்துலையும் நடக்கும்.
அபூர்வ நாகங்கள் இருக்கா?
நான் இருக்காங்க. இதோ இந்த தென்னை மரத்தில் வெள்ளை நாகம் இருக்குது. அங்கே வந்து மஞ்சள் கலர் நாகம் அம்மா வந்து அங்கே இருக்குது. எல்லா நாகமும் இங்கே இருக்கு.
அந்த அம்மனுக்கிட்ட எப்படி போவீங்க?
அம்மன் கிட்ட வந்து தண்ணியில் இவ்வளோ தூரம் தீபம் போய் போட்டு வருவோம். தண்ணி இல்லாத நேரத்தில் சாதாரணமாக போய் போட்டு வரலாம். இப்போ ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கு அம்மாவுக்கு கூழ் ஊற்றுவோம். அங்கேயே கெடா வெட்டி கூழ் ஊற்றி மக்களுக்கு பிரசாதம் கொடுத்துருவோம். ஆமாம், அதுவும் சிறப்பாக நடக்கும். எந்த ஒரு குறையும் இல்லை. மகான் வந்து 25 வருஷம் ஆகுது. ஒலக்கூர் வந்து 10 வருஷம் என்எஸ்சியில் இருந்தார். தூங்காமல் இருந்தார், தரையில் படுக்காமல் இருந்தார், உட்காந்து இருப்பார், பிறந்த உருவோடு இருப்பார். பசின்னு யாருக்கிட்ட போய் ஆகாரம் கேட்க மாட்டார். கொட்டு மழையிலையும் வெயிலையும் நின்று இருப்பார். ஐயாவுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து தொண்டு செய்வாங்க. யாருக்கிட்டையும் பேச மாட்டார். எல்லா பாஷையும் தெரியும். நீங்கள் பேசலாம் ஐயா கிட்ட, உங்கள் குறைய எல்லாத்தையும் நீங்கள் சொல்லலாம். எல்லாத்தையும் கேட்டீங்கன்னு கம்முன்னு இருப்பார். இப்படி இருந்து அப்படி நிமிந்து பார்ப்பார். அந்த பார்வைப்பட்டா உன்னுடைய கர்மா தீர்ந்துடும். வந்து சொல்லுவாங்க, ஐயா என்னை காப்பாற்றிட்டீங்க ஐயா, நான் நினச்சதெல்லாம் நிறைவேச்சுன்னு சொல்லி அழுவாங்க. <laughs> அப்படி சிரிச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார்.
ஐயா வந்து சில நேரத்துல நிறைய பேர் இந்த பதவி வேணும் அப்படின்னு வர்றாங்களா?
நிறைய பேர் வராங்க. பதவி வேணும், எனக்கு வேணும், வீடு கட்டி குறை நிற்குது, என்னுடைய நிலம் ஒரு விற்பனைக்கோசம் வந்தேன், அது விற்காம கிடக்குது, என்ன எல்லாம் அவங்கவுங்க குறைய சொல்லி நிறைய பேர் வராங்க. அவங்கவுங்களுக்கு நடக்குது வந்து ஐயாவுக்கு செய்கிறாங்க. ஐயா இங்கே வந்தேன், நான் நினச்சி நிறைவேறி போச்சு, என் வீடு பாதியில் நின்று போயிருந்து ஐயா கிட்ட வந்த பிறகு மறுபடியும் அந்த வீடு கட்ட ஆரம்பித்தேன். இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன். எல்லாமே வந்து சிறப்பாக நடக்குது ஐயா கிட்ட.
இப்போ எறும்பு எந்த டைம்ல இருக்கும் ஐயா கிட்ட?
ஐயா கிட்ட வந்து 2 பாதத்தை ஐயா இது வரல 2 பாதத்தை எறும்பு சாப்பிட்டுடுச்சு. செதெல்லாம் தின்னு காலெல்லாம் பொல பொலன்னு ஆகி போச்சு. அவருக்கு கையை ஒரு கை எறும்பு நான் நசுக்கி போட்டேன். என்னை அடித்து என் மண்ணில ரத்தம் வந்தது. ஒரு மாதம் வரல என்னை கிட்ட சேர்க்கல. போடா மாத சொச்சு, நீங்கள் வராத அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு. ஐயா உங்கள் கால் அப்படி ஆகிப்போச்சு, அதனால தான் செய்த மருந்து கூட போட்டுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்தா தூக்கி விட்டு கிடச்சிடுவார். மதியம் ஒரு வேளை சாப்பாடு வீட்டில் இருந்து எடுத்து போய் கொடுப்போம், சாப்பிடுவார். சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் சாதம் கொடுப்பார். எல்லா பாஷையும் தெரியும், யாருக்கிட்டையும் பேச மாட்டார்.
உடம்ப தனித்தனியா பிரிச்சு வைப்பாரா சில நேரத்துல?
கை கால் எட்ட எட்ட இருக்கும். வாசி யோகம் பண்ணுவார், குண்டல தியானம் பண்ணுவார். அவர் மூச்சே ஒரு நாள் பூரா வெளியே விட மாட்டார். அதனால தான் அவர் கபால மோட்சம் அடைஞ்சவர்.
தண்ணியே குடிக்காம இருந்திருக்காரு.
தண்ணியே குடிக்காத இருப்பார். ஒரு நாள் பூரா தண்ணியே குடிக்காத இருப்பார்.
எது எடுத்து வச்சாலும் அங்கே அப்படியே தான் கிடக்கும். மக்கள் நிறைய ஒரு கல்யாணத்துக்கு வச்சு வச்ச மாதிரி மாம்பழம், ஆப்பிள், திராட்சை, காசு, துணிமணி வாங்கியாந்து வாங்கி வச்சிருவாங்க. மக்கள் வைக்கிறது மக்களுக்கே போய் சேர்ந்துடும். இருக்கப்பட்டவங்க கொடுப்பாங்க, இல்லாதப்பட்டவங்களும் போய் சேர்ந்துடும். கை காட்டுவார், அவங்கவுங்க எடுத்துட்டு போயிடுவாங்க.
சித்தர்களை கும்பிட்டா பாவம் போகுமா இல்லை கர்மா போகுமா?
எல்லாமே பாவம் கர்மா எல்லாமே விலகும். ஆமாம் ஐயா.
யாராவது ஒருத்தராவது ஐயா நான் சாவணும்னு சொல்லிட்டு போயிருக்கேன், ஐயாவை பார்த்துட்டு செத்துலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களோட மனசு மாறி இருக்கா?
கண்டிப்பா. எவ்வளோ பேர் உயிரே விடுறதுக்கு வந்தவங்க கூட காப்பாற்றிக்கிறாரு. அவனுடைய உயிரே மகான்கிட்ட வந்தோடனே சேஞ்ச் ஆகி போச்சு. நம்ம இந்த உயிரை அழிச்சிக்க கூடாது என்ற மகான் பாடுபட்டவொடனே சேஞ்ச் ஆகி போச்சு. அது
யாராவது ஒரு பெரிய பணக்காரங்க, சம்பந்தமே இல்லாத ஆளு வந்து இங்க வந்து உட்காந்து இருந்தவங்கள உட்காந்து அழுகுறவங்களாம் இருக்காங்க.
நிறைய பேர் கோடிக்கணக்கான சொத்துக்குது ஐயா, எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஐயா. ஐயா நீங்கள் ஐயாவுடைய பார்வை போட்டு எனக்கு குழந்தை பிறக்கணும் ஐயா. குழந்தை பிறந்து அன்னதானம், மகா சிவராத்திரிக்கு 5 மூட்டை அரிசி டெய்லி கட்டி கட்டியாக கற்பூரம், ஐயாவுக்கு எண்ணெய். 10 வருஷம்
என்னைக்கெல்லாம் ஒரு நாள் எதுவுமே இல்லாம இருந்திருக்கா? என்னைக்கான ஒரு நாள்?
ஒரு நாள் கூட கிடையாது. அவருக்கு வந்துக்கினே இருக்க போய்க்கினே இருக்கும். ஒரு நாள் கூட ஒரு ஐயாவுக்கு இல்லைன்ற நாளே கிடையாது. சிறப்பாக வந்துக்கினே இருக்குது. மக்களே செய்வாங்க. மக்கள்
ஐயாவுக்கு எவ்வளோ பக்தர்கள் இருப்பாங்க உலகம் உள்ள?
உலகம் பூரா ஐயா பற்றி தெரியும் ஐயா. மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை எல்லா இடத்துக்கும் கோயில் சின்ன கோயில் தான், எல்லா இடத்துக்கும் தெரியும். இன்றைக்கி எனக்கு 80 வயசு ஆகும் போது வருங்காலத்தில் இது திருவண்ணாமலை மாதிரி ஆகிடும். ஆனால் அன்றைக்கி நான் இருக்க மாட்டேன். இது பொய் வாழ்க்கை. ஆண்டவனால் படைக்கப்பட்ட பொம்மை. நாம்
இப்ப நீங்க பாவம் அதிகமா பண்ணீங்களா புண்ணியம் அதிகமா பண்ணீங்களா?
பாவம் பண்ணாலும் சரி புண்ணியம் பண்ணாலும் சரி மகான்கிட்ட வந்தால் சரியாயிடும். இப்போ ஆரம்பத்தில் சின்ன வயசுல எதுவுமே தெரியாத இருந்தேன். என்னுடைய ஜனனம் எங்கெங்க இந்தியா முழுவதும் போய் வேலை செய்தேன். இன்னைக்கு என்னுடைய சொந்த கிராமத்தில் என் மகான் எனக்கு தொண்டு செய்ய வச்சு 25 வருஷமாக எனக்கு சாப்பாடு போடுறாரு. அது என்னுடைய ஜனனம்.
உங்களை யாராவது அடிச்சிருக்காங்களா?
எவ்வளோ ஐயாவை அடிச்சுக்கிறாரு. நான் நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டுக்கிறேன், எல்லாம் பண்ணிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் அவர் தான் காப்பாத்துவார்.
அவர் தான் காரணம்.
என்னைக்கான உடம்பு சரியில்லாம படுத்திருக்கீங்களா?
எத்தனையோ வாட்டி உடம்பு சரியில்லை சாண்டோரியம் போயிட்டு ஒரு மாதம் இருந்தேன். என்னை காப்பாத்துனது நீங்கள் தான் என்னை காப்பாத்துனீங்க. வந்து ஐயா கிட்ட அன்னதானம் பண்ணி, ஐயா அந்த ஏழுமலை ஐயா மறுபடியும் வரணும், அவர் வந்து மறுபடியும் உனக்கு தொண்டு செய்யணும், நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கின்னு என்ன அதில் வர வச்சு இங்கே மறுபடியும் என்னை உட்கார வச்சிட்டீங்க. யார்? அந்த கடவுள் உன்னுள்ள இருக்கார். அந்த அன்பாகப்பட்டது நான் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன்.
சங்கு எப்படி ஊத கத்துக்கிட்டீங்க?
சங்கு வந்து நார்மலாக எல்லாரும் ஒன்று கூட ஊத கற்று கொடுத்துருவேன். நார்மலாக அது வந்துடும். அதுக்காக ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒவ்வொரு
சங்கு ஊதும் போது பைரவர் சவுண்ட் விடுமா?
எல்லாரும் வாசிப்பாங்க. ஐயா எல்லாமே நாம தான் செய்கிறோம். கடவுளை யாருமே பார்த்தது கிடையாது. கடவுள் எப்படி இருப்பார்னு தெரியாது. வேலு வச்சிங்கன்னா முருகர், பட்டை போட்டால் பெருமாள், நாமம் போட்டால் பெருமாள், பட்டை போட்டால் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் உன்னுள்ள இருக்கார். காப்பது நீயே, அழிப்பது நீயே, என்னுள் வாழ்வது நீயே நம்ம வேண்டிக்கிறோம் இல்லையா? கடவுள்னு பார்க்க போகிறது அஞ்சு பஞ்ச பூதம் தான் கடவுள். சூரிய பகவான், சந்திர பகவான் கடவுள், கண் கண் கண்ட கடவுள். இவங்க தான் நாட்டை பரிபாலனம் பண்ணுறாங்க. நீ செய்யும் புண்ணியங்கள் உனக்கு, நீ செய்யும் கர்மாக்கள் உனக்கு. கடவுள் தண்டிப்பதே இல்லை. எல்லாரும் ஒரே நார்மல், எல்லா உயிருக்கும் சொந்தக்காரர்.
யாராவது ஒரு இல்ல ஒரு பொம்பளை ஆனா வந்து இங்க சம்பந்தமே இருக்கு, யாருன்னே தெரியாது, இங்க உட்காந்து ஓன்னு அழுது இருக்காங்களா?
கண்டிப்பாக எவ்வளோ பேர். என்னுடைய குடும்பம் சரியில்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, கட்டின கணவர் சரியில்லை, ஐயா நீ தான் என்னை காப்பாற்றணும், என்னை அழைச்சிக்கோ, என்னை கூட்டும் போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லி அழுகுது எவ்வளோ பேர். அவங்களும் மனம் மாறி வீட்டுக்கு போவாங்க. ஐயா கிட்ட வரவங்க ஜனத்தெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு அவங்கள விட நம்ம எவ்வளோ மேலு அப்படின்னு சொல்லிட்டு மனம் மாறி வீட்டுக்கு போவாங்க.
இங்க யாருன்னா தூங்கி இருக்காங்களா நைட்ல?
நைட்டில் நிறைய பேர் வந்து தங்குவாங்க. ஐயாவுக்கு வந்து தங்கி போனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து தங்குவாங்க. நான் தான் அனுப்பிச்சி விட்ருவேன். மழை காலத்தில் வேண்டாங்க, வெயில் சீசனில் தங்குங்க அப்படின்னு. ஏன்னா வசதி இல்லை, மழை பெஞ்சா படுக்க வசதி கிடையாது, அதனால் அனுப்பிச்சி விட்ருவேன். ஆமாம், இங்கே பார்த்து
நைட்ல ரொம்ப த்ரில்லிங்கா இருக்குமா? ரொம்ப இருட்டா?
அதெல்லாம் கிடையாது, எல்லாம் நார்மலாக இருக்கும். ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த ஏரியாவில் வந்து எதுவும் பயமும் கிடையாது, எந்த ஒரு அசம்பாவும் நடக்காது.
நைட்ல ஐயா நைட்ல வந்து உலாவுறது உண்டா?
உண்டு. ஐயா உலாவுறது உண்டு, அம்மா உலாவுறது உண்டு. கொலுசு சத்தம் ஜல் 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 சவுண்டு. நம்மளை விட உறங்குறாங்க போகிற அவங்க தான் சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் எப்படி ஐயா உறங்குறீங்க? அப்படியே அம்மா சுற்றி வராங்க, அந்த சவுண்டாகப்பட்டது என் காதில் அருமையாக கேட்குது ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நடக்கும்.